ஆதிரா கைப்பிடியில் இருந்த பிரீத்தி கார் சத்தம் கேட்டு தைரியமானாள். இது ஆதிராவுக்கு எரிச்சலாக இருந்தது. பின்னாடி ஆதியின் குரல் கேட்டது. ஆதிரா, பிரீத்தியை ஒன்னும் செய்திடாதே என்று கத்தினான். அவனுடைய வேகமாக காலடி சத்தம் கேட்டது. அவன் பின்னால் கூட்டமாக பத்து பேருக்கும் மேல் அவளை நோக்கி ஓடி வந்தனர். ஆதிராவுக்கு இன்னும் கோபம் அதிகமாக வேகமாக பிரீத்தியை ஆற்றில் தள்ளிவிட்டாள். ஆதி இதை பார்த்து கொண்டே ஓடி வந்தவன் பின்னால் வந்தவர்களிடம் சீக்கிரம் காப்பாத்துங்க என்று கத்தினான். அதைத் தொடர்ந்து சிலர் ஆற்றில் குதிக்க மீனுவும் நந்துவும் குதித்தனர். பின்னால் ஓடி வந்த குருவும் குதித்தான். பிரீத்தி நீச்சல் தெரியாததாலும் ஆற்றின் வேகத்தாலும் திணறி மூழ்கினாள். ஆதி ஆதிராவை நெருங்கினான். அவள் இதுவரை அவனிடம் பார்க்காத கோப பார்வையை சந்தித்தாள். நீ ஏதோ சின்ன சின்ன குறும்பு செய்திட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு கொலை செய்ய துணிஞ்சிட்டே இல்ல? ஓங்கி அறைந்தான். அந்த வேகத்தில் அப்படியே கீழே விழுந்தாள். எதிர்பாராத அறை கன்னம் தகித்தது. ஆதி கீழே விழுந்தவளை தர தரவென்று இழுத்து கொண்டு சென்று வா நீ செய்த தப்பை நீ தான் சரி செய்யணும். பிரீத்தியை காப்பாத்தலாம் வா. ஆதிரா வேண்டாம் என்னால முடியாது என்று சொல்ல சொல்ல அவளை கையில் இழுத்து கொண்டு குதித்தான். ஆதிரா வரிசையாக பல விபத்துக்களை சந்தித்ததாலும் ஆதியின் அடியில் அதிர்ந்து இருந்ததாலும் ஆதியுடன் ஆற்றில் குதிக்கும் போது மூளை வேலை செய்யாமல் நீந்த மறந்து ஆற்றில் மூழ்கினாள். ஆதி அவளை இறுக்கி பிடித்து கொண்டு நீந்தினான். கொஞ்ச தூரத்திற்கு பிறகு கைப்பிடியில் இருந்த ஆதிராவின் செயல்பாடுகளில் வித்தியாசம் உணர்ந்து அவன் திரும்பி பார்க்க அவள் மயங்கி இருந்தாள். ஆதி அதிர்ந்தான். அவளை இழுத்து கொண்டு கரையை நோக்கி சென்றான். அதற்குள் பிரீத்தியும் காப்பாற்றப்பட்டாள். அவளை ஹாஸ்பிடல் அழைத்து சென்றனர். ஆதி ஆதிராவை கரையில் இழுத்து போட்டு கன்னத்தில் தட்டினான். ஆதிரா ஆதிரா அசைவில்லை. கையில் தூக்கி கொண்டு ஓடினான். காரில் அவளை போட்டுக்கொண்டு டிரைவர் சீட்டில் அமர்ந்தவன் காரை இயக்கினான். கார் வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு போல சீறி பாய்ந்தது. பின்னால் ஓடிய குரு அதிர்ந்து நின்றான். மீனு மச்சானுக்கு என்ன ஆச்சு என்று கண் கலங்கியவளை குரு அணைத்து கொண்டான். அவள் சமாதானம் ஆகாததால் இதோ பாரு மீனு, மச்சான் ஒரு போராளி. அவ்வளவு சீக்கிரம் அவங்களுக்கு எதுவும் ஆகாது. அதுவும் இல்லாம சார் போயிருக்கார் இல்ல, அவனுக்கு ஒன்னும் ஆகாது என்று அவள் கண்களை துடைத்தான். மீனு சுதாரித்து அவனிடம் இருந்து விலகி நீங்க எதுக்கு தண்ணியில் குதிச்சீங்க? குரு உனக்காகத்தான். மீனு ரொம்ப நடிப்பு தாங்கலை.
குரு நடிப்பா? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னோட வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் என்னாகும் என்று அவளை நெருங்கி தோளோடு அணைத்தான். மீனு ஐயோ விடுங்க. குரு விட்டுட்டு நான் எங்கே போகட்டும், அதையும் நீயே சொல்லு. மீனு இப்போ என்ன சொல்ல வரீங்க? குரு என்னோட ஆயுள் வரை நீ என்னோட தான் இருக்கணும். மீனு இது அராஜகம். குரு இல்லை, இது விதி. நந்து இவர்கள் கொஞ்சலில் பொறுமை இழந்து போதும் வா போகலாம் என்று அவள் கைப்பிடித்து இழுக்க குரு அவன் கையை உதறிவிட்டான். குரு நான் உங்க சார் மாதிரி இல்லை, ரொம்ப பொசசிவ். என்னோட பொண்டாட்டி கையை யாரும் பிடிக்க கூடாது. மீனு குருவின் கொஞ்சலில் நாட்டம் இழந்து இவர் ஒளறிட்டு இருக்கிறத கண்டுக்காத, வா போகலாம் என்று நந்துவுடன் நடந்தாள். குரு ஹே நான் எப்படி வருவேன்? மீனு நடந்து வாங்க. குரு அவளை இழுத்து பிடித்து கைகளை கோர்த்து கொண்டு வா ரெண்டு பேருமே நடந்து போகலாம். நந்து வேகமாக சென்று காரில் ஏறி கொண்டு மீனுவிடம் இதோ பாரு ஆதி மச்சானுக்கு என்னாச்சுன்னு எனக்கு டென்ஷனா இருக்கு, நீ மெதுவா இந்த ரோமியோ கூட சொல்லு விட்டுட்டு நடந்து வா, நான் போறேன் என்று காரை கிளப்பினான். மீனு குருவின் கையை உதறிவிட்டு பின்னாலே ஓடினாள். டேய் டேய் நானும் வரேன் நில்லுடா. நந்து போயே விட்டான். மீனு குருவை பார்த்து இப்போ இது ரொம்ப முக்கியமா? ஆதி மச்சானுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. குரு யாருக்கோ ஃபோன் செய்ய அவசர கதியில் கார் வந்து கிரீச்சிட்டு அவர்கள் முன் நின்றது. குரு ஏறு என்று மீனுவை ஏறிக்கொண்டு ஆதியின் கார் சென்ற ஹாஸ்பிட்டல் நோக்கி சென்றனர். வழியில் குரு மீனுவின் கையை எடுத்து தன்னுடைய மடியில் வைத்து கொண்டு நான் காரோட்டும் போது உங்க சாரும் மச்சானும் எப்படியெல்லாம் கொஞ்சிட்டு வருவாங்க தெரியுமா, எனக்கும் அந்த மாதிரி. மீனு முறைத்து ஹம். குரு பயந்து நாம பேசிட்டு வரலாம். ஆதியின் கார் பல ரெட் சிக்னல் தாண்டி ஹாஸ்பிட்டலில் நின்றது. ஆதி அவளை தூக்கி கொண்டு அவசர சிகிச்சையில் படுக்க வைத்தான். டாக்டர்கள் வந்து ஆதியை வெளியே தள்ளி கதவை சாத்தினர். ஆதி அவளை இழுத்து கொண்டு ஆற்றில் குதித்தது தப்பு. ஏற்கனவே பல வகையில் சிரமப்பட்டு இப்பதான் உடல்நிலை தேறி வருகிறாள். கடவுளே எப்படியாவது என்னோட ஆதிராவை காப்பாத்து. அவளுக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லை என்றாலும் நான் கொண்ட நம்பிக்கைக்காக காப்பாத்து. நிச்சயம் அவளை உன்னிடம் அழைத்து வருகிறேன். நந்து மீனு குரு மூவரும் வந்து சேர்ந்தனர்.
குரு என்ன ஆச்சு? ஆதி அவனை முறைத்தான். இவளின் நண்பர்களை பார்த்து இன்னும் எரிச்சலானான். இவர்களுடன் சேர்ந்து இந்த பொண்ணு ஏன் இப்படி நடந்துக்கிறா? கோபத்தில் கொலை கூட செய்வாளோ? இவ்வளவு நாள் இவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்தாச்சு. இனிமே கண்டிப்புடன் இருக்க வேண்டும். அங்கும் இங்கும் அலைந்தான். எத்தனை முறை கடவுளை வேண்டினான் என்று தெரியாது. கடைசியாக டாக்டர் வெளியே வந்தார். ஆதி அவரிடம் சென்று சார் எப்படி இருக்கா? டாக்டர் அவங்க நுரையீரல் உள்ளே தண்ணீர் புகுந்துடுச்சு. சுவாசிக்க சிரமப்படுகிறார்கள். மற்றபடி அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்ல இருந்தா தேறிடுவாங்க. ஆதி thanks doctor. நான் பார்க்க போகலாமா? டாக்டர் இருங்க, அவங்களை வார்டுக்கு மாத்திடுவாங்க, அப்புறம் பாருங்க. ஆதிராவை வார்டுக்கு மாற்றியவுடன் ஆதி உள்ளே நுழைந்தான். அவள் ஆக்சிஜன் மாஸ்க் மூலமாக சுவாசித்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் அதிர்ந்து போனான். அவளை குழந்தை போல கையில் ஏந்தி கொண்டான். ஏண்டி என்னை இப்படி சித்திரவதை செய்கிறாய்? என்னை பாருடி. அவளோ எந்த உணர்வும் இல்லாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவசரமாக டாக்டரிடம் ஏன் இன்னும் கண் முழிக்காம இருக்கா? டாக்டர் கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, ட்ரிப்ஸ் போட சொல்லி இருக்கேன், எழுந்துடுவாங்க. ஆதி இல்லை, போன வாரம் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு நாள் கண் முழிக்காம இருந்தா. மறுபடியும் அப்படி ஏதும் ஆயிடுமா? டாக்டர் இப்படி வீக்கா இருக்கிறவங்க எதுக்கு தண்ணிக்குள்ள குதிச்சாங்கன்னு தெரியலை. ஆனா அவங்க உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க கவலைப்பட வேண்டாம், சீக்கிரம் கண் முழிச்சிடுவாங்க. ஆதி டாக்டர் சொல் கேட்டு வருந்தினான். மறுபடியும் அவளிடம் வந்து அவளை அணைத்து கொண்டான். நந்துவும் மீனுவும் வெளியே நின்று கொண்டிருந்தனர். குரு உள்ளே நுழைந்தான். சார், மேடம் எப்போ கண் முழிப்பாங்கன்னு சொன்னாங்க? ஆதி கடுப்பாகி, டேய் உன்கிட்ட சொன்னேன் தானே பசங்க ஏதோ பிளான் பண்றாங்கன்னு, உன்னால அது கூட கவனிக்க முடியாதா? உனக்கு என்னோட மனைவியை கொலைகாரியா பார்க்க ஆசைப்படுறியா? குரு சார் அப்படி ஒன்றும் இல்லை, அவங்களை க்ளோஸா ஃபாலோ பண்ணினேன், ஆனா சடனா இப்படி செய்வாங்கன்னு நினைக்கலை. ஆதி மற்ற இருவரை அழைத்தான். நீங்க பண்ணின வேலைக்கு என்ன பேரு தெரியுமா? கொலை முயற்சி. இதுதான் நீங்க காலேஜில் படிக்கிறீங்களா? இல்லை இதுக்கு தான் உங்க பெத்தவங்க உங்களை படிக்க வைக்கிறாங்களா? செய்தது முட்டாள்தனமா இல்லை? யோசிக்க மாட்டீங்க? நந்து சார் நண்பனுக்கு உதவி செய்தோம். ஆதி பொறுமை இழந்து நந்துவின் முகத்தில் ஓங்கி அறைந்தான். இதை போய் உதவின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவளை ஜெயிலுக்கு அனுப்புறது தான் உதவியா? அவளுக்கு அப்படி ஏதாவது எண்ணம் இருந்தா இது தப்புன்னு சொல்ல தெரியாதா? இப்போ அந்த பிரீத்தி செத்து போயிருந்தா என்ன ஆயிருக்கும் பைத்தியக்காரா. மீனு சாரி சார். ஆதி என்னம்மா சாரி? நீங்க அவ பக்கத்தில் இருந்தா அவளுக்கு பாதுகாப்பா இருக்கும். நல்ல குழந்தைகளா இருக்கீங்கன்னு பார்த்தேன். ஆனா அவளுக்கு ஆபத்தை ஏற்படுத்துவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலை. மீனு ஒருவேளை பிரீத்தி தவறி விழுந்தா கூட காப்பாத்த தான் நாங்க போனோம். ஆதி முடியலைன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? சொல்லுமா என்ன செய்வீங்க? மீனு தலை குனிந்தாள். ஆதி இனிமே நீங்க யாரும் அவளை பார்க்க வரக்கூடாது. மீறி வந்தா இன்னைக்கு மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டேன். நீங்க கிளம்புங்க. இருவரும் அப்படியே நின்றனர். ஆதி உங்களை கிளம்ப சொன்னேன். நந்து சார் அவன் கண் முழிச்சதும் போயிடுறோம் சார். ஆதி இன்னொரு முறை சொல்வது போல வச்சுக்காதீங்க கிளம்புங்க என்றதும் கிளம்பி வெளியே நின்றனர். ஆதிக்கு போன் வந்தது. எதிர்முனையில் கௌதம் சீறினான். ஆதி நீ ஓவரா போயிட்டே. பிரீத்திக்கு ஏதும் ஆச்சுன்னா என்னை நீ என்ன நினைச்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என்னோட கோபத்தை எங்கு காட்டணுமோ அங்கே காட்டேன். ஆதி உன்னோட இஷ்டத்துக்கு பேசாதே. அவ எப்படி இருக்கா சொல்லு. கௌதம் இன்னும் மூச்சு திணறிட்டு தான் இருக்கா. ஆதி டாக்டர் என்ன சொன்னாங்க? கௌதம் அபாய கட்டத்தை தாண்டிட்டான்னு சொன்னாங்க. ஆதி ஆதிரா கண் முழிச்சதும் வந்து பார்க்கிறேன். கௌதம் ஓ அவ்வளவு மனிதாபிமானம் வச்சிருக்கீங்களா, பரவாயில்லை. ஆதி மேற்கொண்டு பேச விரும்பாமல் போன் கட் செய்தான். அமைதியாக ஆதிராவின் அருகே அமர்ந்தான். அந்த நாளே போனது. அவள் கண் விழிக்கவில்லை. ஆதியோ அவளை அணைத்து முத்தமிட்டு கொண்டே இருந்தான். எழுந்துக்கோடி. அவளை அணைத்து கொண்டு தூங்கி போனான். ஆதிரா கண் விழிக்கும் போது அழகிய ஆண்மகன் அருகே படுத்திருந்தான். அவன் கைகள் அவளை அணைத்து கொண்டிருந்தது. அவன் கூரான நாசியும் இரண்டு நாட்களாக வளர்ந்திருந்த தாடியும் தனி அழகை தந்தன. உதடுகள் சேர்ந்து இரு கோடுகளாக இருந்தன. தன்னுடைய கை விரலால் உதட்டை வருடி அவன் கழுத்தை அணைத்து கொண்டாள். ஆதியின் குரல் அவள் செவிகளில் நிரம்பியது. கையை எடு. ஆதிரா அதிர்ந்தாள். சூப்பர், இவன் செம கடுப்பில் இருக்கிறான் என்று உணர்ந்தாள். வேகமாக கையை எடுத்து கொண்டாள். டாக்டரை அழைத்தான். அவள் உடல்நிலை சாதாரணமாக இருக்கிறாள் என்று தெரிந்ததும் ஆரம்பித்தான். உனக்கு அறிவிருக்கா? ஆதிரா அவளை பாராமல் திரும்பி படுத்து கொண்டாள். ஆதி ஏய். ஆதிரா என்ன என்று அவனை பாராமல் கேட்டாள். ஆதி உனக்கு அறிவிருக்கான்னு கேட்டேன். ஆதிரா இல்லை, கொஞ்சம் அதிகமா இருக்கிறவங்க கடன் கொடுத்தா பரவாயில்லை. ஆதி என்னடி நக்கலா? ஆதிரா இல்லை, கொஞ்சம் தண்ணி வேணும், தாகமா இருக்கு என்றதும் ஆதி தண்ணீர் பாட்டில் எடுத்து திறந்து அவள் வாயில் வைத்தான். அவள் குடித்ததும் எதுக்கு அவளை கொலை பண்ண போனே?
ஆதிரா ஏன் அப்படின்னு அவ சொன்னாளா? அவ சொன்னதை எடுத்து வச்சு என்கிட்ட பேசாதீங்க. அவளை கொஞ்சம் பயப்படுத்த தான் நினைச்சேன். அப்பாடி அப்பா நான் ஆத்துல முழுகி போனப்ப யாரும் இப்படி துடிக்கலை. ஆதி அவள் முகத்தை திருப்பி தன்னை பார்க்க வைத்து மனசாட்சி இல்லாம பேசாதே ஆதிரா. ஆதிரா அப்போ மனசாட்சியோடு நடந்துக்கிறவங்க கிட்ட போய் பேசுங்க. ஆதி ஆதிரா வாய் ஏண்டி இப்படி பேசிட்டு இருக்கே? ஆதிரா அப்போ? ஆதி இடைமறித்து வாயை மூடு. ஆதிரா ஆமாம் உங்க கோவத்தை என்னிடம் மட்டும் தான் காட்ட முடியும். நல்லா கத்து கத்துங்க. நான் வேணும்னா எழுந்து முழங்காலில் நிற்கட்டுமா? ஆதி சட்டப். உன்னால எனக்கு நிம்மதி இல்லாம போச்சு. ஆதிரா அவ்வளவு சங்கடத்தோட எதுக்கு என்னை வச்சிருக்கீங்க? என்னை துரத்திட வேண்டியது தானே? ஏன் எதுக்காக காத்திருக்கீங்க? ஆதி உன்கிட்ட பேசி உன்னோட தப்பை புரிய வைக்க முடியாது.